சீமானோட எச்சக்கல அரசியலை பத்தி நாம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கிறோம். சீமானோட நோக்கமே தமிழ்நாட்டு இளைஞர்கள் திமுக பக்கமும் திராவிட இயக்கத்தின் பக்கமும் பெரியார் பக்கமும் பெரியாரோட சமூக நீதி கொள்கையின் பக்கமும் போகாம பாத்துக்கிறது தான். அதுக்காக தான் RSS Nagpur சீமானுக்கு சோறு போட்டு வளர்க்குது அப்படிங்கிறத பத்தியெல்லாம் ஏற்கனவே ஏகப்பட்ட தடவை ஏகப்பட்ட ஆதாரங்களோட பேசியிருக்கிறோம்.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இதுல தமிழ்நாட்டு இளைஞர்கள் திராவிட இயக்கத்தின் பக்கமும் திமுக பக்கமும் போகாம தடுக்கிறதுக்காக seeman பல பீத்த கதைகளை சொல்றாரு, பல ட்ரிக்குகளை யூஸ் பண்றாரு. இந்த இயற்கை விவசாயம், மண்ணை காப்பாத்துறது, மலையை காப்பாத்துறது, அந்த காலத்து வாழ்க்கையை ரொமான்டிசைஸ் பண்றது, பழைய வாழ்க்கையோட கொடூரங்களை எல்லாம் புனிதப்படுத்துறது, அந்த காலத்து மன்னராட்சியோட காட்டு மிராண்டித்தனங்களை எல்லாம் வீரம்ங்கிறது, இப்படி ஏகப்பட்ட பீத்த கதைகளை சொல்லி தமிழ்நாட்டு இளைஞர்களை தன் பக்கம் ஈர்க்கிறதுக்கு seeman முயற்சி பண்றாரு. இது மட்டும் இல்லாம இன்னும் சில ட்ரிக்குகளை அவர் யூஸ் பண்றாரு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு ட்ரிக்கு இந்த முஸ்லீம் கிறிஸ்தவர்களை எல்லாம் வச்சு விளையாடுறது. முஸ்லீம் கிறிஸ்தவர்களை எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் ஒண்ணு சொல்றது, அந்த பக்கம் ஒண்ணு சொல்றது. முஸ்லீம் கிறிஸ்தவர்களை வச்சுக்கிட்டு அண்ணன் பண்ற அயோக்கியத்தனத்தை பாக்குறதுக்கு முன்னாடியே அதே முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் மத்தியில நேத்து அண்ணன் ஒரு பேச்சு பேசியிருக்கிறாரு. அது என்னன்னு கேட்டு வந்துருங்க, அதுக்கப்புறமா பேசுவோம்.
உங்களுக்கு திமுக ஒரு பாதுகாப்புன்னு என் அன்பு சொந்தங்கள் பல ஆண்டுகளா நம்பி திரியிறீங்க. உண்மையிலேயே புரட்சியாளன் palanibaba வை நேசிக்கிறவர்களாக இருந்தால் எங்க அண்ணன் சொன்ன வார்த்தையை திருப்பி ஒரு தடவை சொல்றேன், நீங்க வலைவெளியில் இருக்கு பாருங்க. மானமுள்ள ஒரு தமிழன் திமுக ஓட்டு போடுவானான்னு கேட்டார். நீங்க கேட்டிருக்காரா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
இது seeman ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு பீத்த கதை தான். நேத்தும் மறுபடியும் ஒரு தடவை இந்த பீத்த கதையை சொல்லியிருக்கிறாரு. இதுல seeman சொல்லியிருக்கிற அந்த palanibaba மேட்ருக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே முஸ்லீம் கிறிஸ்தவர்களை எல்லாம் வச்சுக்கிட்டு seeman என்ன அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, RSS பிஜேபிக்கு எப்படி அவர் நேரடியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருவோம். அதாவது இந்த எச்சக்கலை seeman அந்த பக்கம் மீட்டிங்கை போட்டு என்ன பண்றதுன்னா, இந்த நாட்டை கெடுத்து குட்டிச்சவர் பண்ணதே முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் தான். திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் திரும்ப திரும்ப ஓட்ட போட்டு இந்த நாட்டை தெருவில் விட்டதே இந்த முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் தான். இந்த முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் தங்களை கடவுளின் பிள்ளைகள்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா அவங்க கடவுளின் பிள்ளைகள்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க திரும்ப திரும்ப திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்க கடவுளோட குழந்தைகள்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்கெல்லாம் சாத்தானின் பிள்ளைகள். அந்த அல்லாவும் கர்த்தருமே இவங்களை எல்லாம் மன்னிக்க மாட்டாரு அப்படின்னு ஒரு பீத்த கதையை சொல்றது. இந்த பீத்த கதையை எதுக்கு சொல்றதுன்னா, சாப்பிட்டு சங்கிகளை எல்லாம் கொலவெறி சங்கிகளாகவும் சாதாரண ஆட்களை எல்லாம் சங்கிகளாகவும் மாத்துறதுக்காக தான் அண்ணன் இந்த பீத்த கதைகளை தொடர்ந்து சொல்றது. அதாவது சீமானோட இந்த பீத்த கதையை கேட்கிற ஒரு சாப்பிட்டு சங்கி என்ன நினைப்பான், ஓ பிஜேபி சொல்றது உண்மைதான் போல, முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் தான் ஓட்டு போடுவாங்க போல, ஏன்னா அவங்க அவங்களுக்கு தான் நல்லது பண்ணுவாங்க போல, இவங்க அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, அவங்க இவங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க, நமக்கு நல்லது பண்ண மாட்டாங்க. ஸோ பிஜேபி தான் நமக்கான கட்சி, பிஜேபி தான் இந்துக்களுக்கான கட்சி அப்படின்னு பிஜேபியை கெட்டியா பிடிச்சிக்குவான். ஒரு சாஃப்ட் சங்கி கொலவெறி சங்கியா மாறிடுவான். இதுவே ஒரு சாதாரண ஆள் காதுல சீமானோட இந்த பீத்த பேச்சு விழுகுதுன்னு வைங்க, அவனுக்கு பெரிய அரசியல் அறிவெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு அரசியல் நிலைப்பாடெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருக்கிற ஒரு சாதாரண ஆள் காதுல சீமானோட இந்த பீத்த பேச்சு விழுகுதுன்னு வைங்க, முஸ்லீம் கிறிஸ்தவர்கள்லாம் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் தான் ஓட்டு போடுவாங்க, வேற யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு seeman பேசுற இந்த பீத்த பேச்சு ஒரு சாதாரண ஆள் காதுல விழுகுதுன்னா அவன் என்ன நினைப்பான்? அவனும் சங்கி என்ன நினைக்கிறானோ அதைத்தான் நினைப்பான். ஓ, திமுகவும் காங்கிரஸும் நமக்கான ஆள் கிடையாது போல, பிஜேபி தான் நமக்கான ஆள் போல அப்படின்னு அவர் ரொம்ப ஈஸியா சங்கியா மாறிடுவான். இதுக்காக தான் அந்த பீத்த கதையை இந்த எச்சக்கலை seeman திரும்ப திரும்ப சொல்றது. இதுல seeman மறந்து போய் கூட திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஏகப்பட்ட இந்துக்கள் எல்லா தடவையும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் காங்கிரஸும் திமுகவும் ஜெயிச்ச போது 80% மேல இந்துக்கள் தான் அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற உண்மையை மறந்து போய் கூட பேச மாட்டாப்ல. முஸ்லீம் கிறிஸ்தவர்களெல்லாம் சாத்தானின் குழந்தைகள்னு சொல்றாப்லையே, திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஓட்டு போட்ட இந்துக்கள்லாம் பேய் பிசாசுகளோட வாரிசுகள், அவங்களுக்கெல்லாம் கடவுள்கிட்ட மன்னிப்பே கிடையாது அப்படின்னு seeman சொல்லுவாரா? நியாயப்படி சொல்லியிருக்கணும்ல. ஏன்னா அதிகப்படியா திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இந்துக்கள் தான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ரைட், இது seeman இந்த பக்கம் இருந்துகிட்டு பண்ற அயோக்கியத்தனம். அதுவே அந்த பக்கம் போய் முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் மத்தியிலேயே மேடையை போட்டுக்கிட்டு அவங்களோட மண்டையை கழுவுறது. அதாவது நீங்க இன்னும் எவ்வளவு நாளைக்கு திமுகவை நம்பிக்கிட்டு இருக்க போறீங்க, திமுக தான் உங்களுக்கு பாதுகாப்பான கட்சின்னு இன்னும் எவ்வளவு நாளைக்கு அவங்கள நம்பிக்கிட்டு இருக்க போறீங்க? உங்களுக்கு எதிராக திமுக அதை பண்ணிருச்சு இதை பண்ணிருச்சுன்னு 10 பைசாவுக்கு ஆகாத வெத்து பீத்த கதைகளை சொல்லி அவங்களையெல்லாம் வெறியேத்துறது, அவங்களையெல்லாம் திமுகவுக்கு எதிராக திருப்புறது. seeman சொல்ற இந்த 10 பைசாவுக்கு ஆகாத வெத்து பீத்த கதைகளை கேட்கிற அப்பாவி முஸ்லீம் கிறிஸ்தவர்கள்லாம் என்ன நினைப்பாங்க? ஓ, திமுக நமக்கு எதிராக இவ்வளவு செஞ்சிருக்குதா, நமக்கான கட்சி திமுக கிடையாது அப்படின்னு அவங்களும் திமுகவை தூக்கி எறிஞ்சிருவாங்க. அவ்வளவுதான், திமுகவையும் அழிச்சிடலாம், திராவிட இயக்கத்தையும் அழிச்சிடலாம். இதுதான் சீமானோட கணக்கு. அதுக்கு தான் இந்த எச்சக்கலை இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த பழனி பாபா சொன்னதா seeman சொன்ன மேட்ருக்கு வர்றேன். seeman சொன்னது உண்மைதான். பழனி பாபா திமுகவை திட்டிருக்கிறாரு, கருணாநிதியை திட்டிருக்கிறாரு. வெறும் திமுகவையும் கருணாநிதியை மட்டும் பழனி பாபா திட்டல. அன்னைக்கு சமகாலத்துல பழனி பாபாவோட சமகாலத்துல இருந்த அத்தனை அரசியல் ஆளுமைகளையும் பழனி பாபா கழுவி கழுவி ஊத்திருக்கிறாரு. அது ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி, எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதான்னு அன்னைக்கு தேதிக்கு இருந்த அத்தனை அரசியல் ஆளுமைகளையும் பழனி பாபா கண்டபடி திட்டிருக்கிறாரு. அதெல்லாம் உண்மைதான். ஆனா அதே பழனி பாபா அவங்க அத்தனை பேரோடையும் இணக்கமாகவும் இருந்திருக்கிறாரு. முதல்ல எம்ஜிஆரோட இணக்கமா இருந்தாரு, அப்புறம் எம்ஜிஆர் இருந்து வெளியே வந்து எம்ஜிஆரையே கண்டபடி பேசினாரு, அப்புறம் ராமதாஸ் கூட கொஞ்ச நாள் இணக்கமா இருந்தாரு, அப்புறம் ராமதாஸை விட்டு வெளியில வந்து கலைஞரோட கொஞ்சம் இணக்கமா இருந்தாரு, அப்புறம் கலைஞர் விட்டு வெளியே வந்து கலைஞரையே கண்டபடி பேசினாரு. இது எல்லாமே பழனி பாபா பண்ணியிருக்கிறாரு. அவ்வளவுதான், அதை தாண்டி எல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த எச்சக்கலை seeman இன்னைக்கு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருல, அவர் மலையாளி, இவர் கன்னடரு, இவர் தெலுங்கரு, இந்த ஆட்சியே தெலுங்கர்களோட ஆட்சி, தமிழர்களுக்கு எதிராக தான் இந்த திராவிட சித்தாந்தமே இயங்குது, இந்த திராவிடியன் ஐடியாலஜிங்கிறத தமிழர்களை அழிச்சு ஒழிக்கிறது தான் அப்படின்னு கேனத்தனமா கேவலமா கொடூரமா என்னைக்குமே palanibaba பேசுனது கிடையாது. palanibaba இனவெறி பேசுனது கிடையாது, மொழிவெறி பேசுனது கிடையாது, மதவெறி பேசுனது கிடையாது, எந்த வெறியையும் பேசுனது கிடையாது. அவரு அதிகபட்சமா சமகாலத்தில் இருக்கிற நிர்வாக தவறுகளை கண்டிச்சிருக்கிறாரு, அவ்வளவுதான். சரி, இதையெல்லாம் கூட விட்டுருவான். seeman பழனி பாபாவை துணைக்கு இருக்கிறார்ல, அதே பழனி பாபாவை வச்சே இந்த கூமுட்ட சீமானை காலி பண்ணுவான். palanibaba ஒரு சூப்பரான சூத்திரத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. நாளைக்கு இந்த seeman மாதிரியான கொடூரமான கோமாளிகள்லாம் நிறைய பேர் வருவாங்க, நம்ம குடியை கெடுக்க முயற்சி பண்ணுவாங்க, அவங்க கிட்ட எல்லாம் நீங்க எப்படி உஷாரா இருக்கணுங்கிறதுக்கு palanibaba ரெண்டே வரியில அழகா ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதாவது எவன் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏத்துக்கலையோ அவன் நம்மால் கிடையாது, அவன் தன்னை கடவுள்னு கூட சொல்லிக்கிட்டான், அவன் பக்கத்துல கூட போவாதீங்க, அவன் நம்மால் கிடையாது, நம்ம குடியை கெடுக்கிறவன். எவன் அம்பேத்கர் பெரியாரோட கொள்கைகளை ஏத்துக்கிறேன், அவங்களோட கொள்கைப்படி நடக்கிறேன் அப்படின்னு வாழ்ந்து காட்டுறானோ நடந்து காட்டுறானோ அவன் தான் நம்மாலு, அவனை நம்பு, அவன் தான் நம்மாலுன்னு palanibaba தெளிவா சொல்லிட்டு தான் போயிருக்கிறாரு. பழனி பாபாவோட அந்த லாஜிக் படி இந்த பீத்த சீமான்லாம் யாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. பெரியார கன்னட வந்தேரி, தமிழ் விரோதி, தமிழ் துரோகி, தமிழினத்தை அழிக்கிறதுக்காக வந்தவர் அப்படின்னு வளைச்சு வளைச்சு மேடை தவறாம வீடியோ தவறாம பேசிக்கிட்டு திரியிற இந்த சீமானு, அந்த ஓட்ட உடச தம்பிகள் அவங்கெல்லாம் யாரு, அவங்கெல்லாம் நம்மளை என்னவாக்க முயற்சி பண்றாங்கன்றதெல்லாம் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. ஆனா என்னால ஒரு விஷயத்தை மட்டும் உறுதியா சொல்ல முடியும், இன்னும் எதிர்காலத்துல இந்த seeman மாதிரியான கோமாளிகள்லாம் ஏகப்பட்ட பேர் வருவாங்க. அவங்கெல்லாம் சீமானை விட இன்னும் ரொம்ப கொடூரமானவங்களா கூட இருப்பாங்க. அவங்ககிட்ட இருந்தெல்லாம் நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு நம்மகிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் அம்பேத்கரும் பெரியாரும் தான். அவங்கள கெட்டியா அவங்களோட கையை இறுக்கி பிடிச்சிக்கிறத தவிர நமக்கு வேற வழியே கிடையாது. அது மட்டும்தான் நம்மளை காப்பாத்தும். இந்த முகமது நபி முஸ்லீம்களுக்கு சொன்னதா ஒன்று சொல்லுவாங்க. முகமது தன் இறுதி பேருரையின் போது முஸ்லீம்களை பார்த்து ஒன்று சொன்னாராம், முஸ்லீம்களே என் கைகளை இறுக பற்றி கொள்ளுங்கள், வழி தவற மாட்டீர்கள் அப்படின்னு சொன்னாராம். அதாவது முஸ்லீம்களாகிய நீங்கள்லாம் என் சொல் என் செயல்படி நடங்க, நான் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தனோ, நான் எப்படி வாழ்ந்து காட்டணும்னோ அதன்படி நடங்க, நீங்க வழி தவறி போக மாட்டீங்க, உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். என் சொல்லையும் செயலையும் மீறி நீங்க நடந்தீங்கன்னா நீங்க அழிஞ்சு போயிருவீங்க அப்படிங்கிறது தான் முகமது முஸ்லீம்களுக்கு சொன்னது. அதுதான் நம்ம எல்லாத்துக்கும் நான் சொல்றதும். நீங்க யாரா வேணும்னாலும் இருங்க, இந்துவா இருங்க, முஸ்லீமா இருங்க, கிறிஸ்தவனா இருங்க, கடவுளை நம்புங்க, கடவுளை நம்பாம இருங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நீங்க யாரா வேணாலும் இருங்க, எப்படி வேணும்னாலும் இருங்க. ஆனா பெரியார் அம்பேத்கர் அவங்களோட கைகளை இறுக பிடிச்சிக்கங்க. எந்த கொம்பனாலையும் எந்த காலத்திலையும் நம்மளை எதுவும் பண்ண முடியாது. அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.